Welcome to Nellai happy kitchen. வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இந்த ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க உருளைக்கிழங்கு பர்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பர்ஃபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மூணு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த பர்ஃபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய், முக்கால் கப் அளவுக்கு சீனி. சீனியை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பால் பவுடர். உங்களுக்கு தேவையான நட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய். பேனில் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவலில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க கேரட் சீவெல்லாம் நல்லா சீவி எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்க நல்லா சீவி எடுத்தாச்சு. வாங்க இப்போ பர்ஃபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வந்து நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். நெய்யில் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து சாஃப்டாக வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க சுகர் அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகி உருளைக்கிழங்கோடு சேர்ந்து நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அல்வா பதத்துக்கு வந்துட்டு இப்போ பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட்டிகள் விழுந்துடும். கட்டிகள் விழாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வறுத்து எடுத்து வச்சிருக்க தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க நட்ஸும் சேர்த்துக்கலாம். வேணும்னா ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் இன்னைக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்க்கல. ஒரு பவுலில் நெய் தடவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு பர்ஃபியை அதோட சேர்த்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
சொன்னால் தான் தெரியும் இது உருளைக்கிழங்குல பண்ண பர்ஃபின்னு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடு ஆறுனதுக்கப்புறம் கத்தியை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. டேஸ்டான உருளைக்கிழங்கு பர்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.